நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நாம காண இருக்கிறது மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி. ஏகாதசி அப்படிங்கிறது மாதத்தில் 2 முறை வரும். ஒரு தடவை வளர்பிறை ஏகாதசியும் மற்றொரு முறை தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு 2 முறை வரும். இந்த மாசி மாதம் வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்புகள் அப்படிங்கறத தான் இன்றைய பதிவுல நாம பார்க்க போறோம். மாதங்களிலேயே மாசி மாதத்திற்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. மாசி மாதம் புனித நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க. புனித ஸ்தலங்களுக்கு சென்று நீராடுவது சிறப்பு தரும் அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்துல உகந்த ஒரு விஷயமாகும். இந்த மாதத்துல தான் சிவபெருமானுக்கே உரிய மகா சிவராத்திரி வருது. அதே மாதிரி சிவபாலகன் முருகனை வழிபட உகந்தது மாசி மாதம். அதே மாதிரி தான் நம்மளுடைய அருப்பெரும் கடவுளான மகாவிஷ்ணுவை வழிபடுவதற்கு உகந்த மாதமா இந்த மாசி மாதம் கருதப்படுது. மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசி அன்று நாம எப்படி தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய கடன் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவுல நாம பார்க்க போறோம். கடன் அப்படின்னாலே எல்லாருக்கும் துன்பத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. கடன் இல்லாத மனிதர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். இன்று நான் பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கு, அதாவது ராமராக ராமபிரானாக அவதரித்த நம் பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கு இந்த தீபத்தை ஏற்றி வழிபட போறேன். அதுவும் பட்டாபிஷேக கோலத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ராமருடைய பட்டாபிஷேக திருவுருவ படம் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருவுருவ படத்தில் தான் அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர நாம பார்க்க முடியும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ராமரும் சீதையும் அமர்ந்த கோலத்தில் திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. இதே திருவுருவ படத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாருங்களேன். முருகப்பெருமான பார்க்கலாம், பெருமாளை பார்க்கலாம், சீதாதேவியை பார்க்கிறோம், ஆஞ்சநேயர் கண்டிப்பா அங்க இருப்பாரு. ஆஞ்சநேயரை நம்ம இதுல பார்க்க முடியும். விநாயக பெருமான் இருக்காரு. இந்த திருவுருவ படத்துல விநாயகருடைய ஆசிகள் இருக்கின்றது. அதே மாதிரி சிவபெருமானையும் நாம பார்க்க முடியுது. சிவபெருமானுக்கு அருகில் பாத்தீங்கன்னா பிரம்மா, நாரதரை நாம பார்க்க முடியுது. இப்படி அனைத்து தெய்வங்களும் ஒரு சேர இருக்கும் இந்த பட்டாபிஷேக திருவுருவ படம் உங்க இல்லத்துல இருந்ததுன்னா கட்டாயம் இந்த படத்திற்கு நீங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்ல எங்க வீட்டுல இந்த பட்டாபிஷேக படம் இல்லைன்னா பெருமாளுடைய அமர்ந்த கோலம், நின்ற கோலம், சயன கோலம், இப்படி எந்த திருவுருவ படமாக இருந்தாலும் அந்த படத்திற்கு முன்பு இந்த ஒரு தீபத்தை ஏகாதசி அன்று ஏற்றி வழிபடும் பொழுது, மனதார பிரார்த்தனை செய்யும் பொழுது நம்முடைய கடன் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். இந்த தீபம் பாத்தீங்கன்னா ஏகாதசி விரதத்துக்காகவே நான் வந்து தனியா வச்சிருக்கக்கூடிய ஒரு தீபம். நீங்க இந்த மாதிரி இருந்தா வச்சுக்கலாம், இந்த மாதிரி இல்லைன்னா அகல் தீபம் இருந்ததுன்னா நீங்க அகல் தீபத்திலேயே ஏற்றி வழிபடலாம், தவறொன்றும் கிடையாது. நீங்க இந்த மாதிரி ஒரு பஞ்சு திரி தான் போடணும், அதுவும் 2 திரியா தான் போடணும். நீங்க இதை பார்த்தாலே தெரியும், 2 திரிகள் ஒன்று சேர்த்து நான் போட்டிருப்பேன் பஞ்சு திரி. இது போட்டு தான் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த வழிபாடை நீங்க செய்ய போறீங்க. அழகா கோலமிட்டு கோலத்துக்கு அலங்காரம் செய்து பூக்கள் வைத்து, வலம்புரி சங்கு இருக்கு அப்படின்னா நீங்க வலம்புரி சங்குக்கு வந்து அலங்காரம் செய்து அதில் வந்து சிறிதளவு துளசி இலை, பெருமாளுக்குரிய துளசி இலை வைத்து அன்றைய தினம் நீங்க வழிபடலாம். வலம்புரி சங்கு இல்லாதவர்கள் நார்மலா நீங்க தீபம் ஏத்தி வழிபடுற மாதிரியே செய்யலாம். இந்த தீபத்தை இந்த பூக்கள் நிறைந்த கோலத்தின் நடுவில் வைத்து வழிபாடு செய்ய போறோம். இப்ப நான் தீபம் ஏத்திடுறேன். இப்ப நம்ம கிழக்கு முகமா இந்த தீபத்தை ஏத்திட்டோம். இந்த தீப சுடர் பிரகாசித்து கொண்டிருக்கும் பொழுது நாம இறைவனை பிரார்த்தனை செய்யணும். அதாவது பெருமாளையும் லக்ஷ்மி தேவி தாயாரையும் பிரார்த்தனை செஞ்சு வழிபடணும். உங்களால என்ன முடியுமோ அந்த பூக்களால நீங்க அர்ச்சனை இன்றைய தினத்துல செய்யலாம். என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை பெருமாளுடைய திருப்பாதங்கள்ல சமர்ப்பித்து நீங்க அந்த வேண்டுதலை மேற்கொண்டு என்னுடைய கடன் அனைத்தும் அடையணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழணும் அப்படின்னு சொல்லி மனமாற ஏகாதசி திதி அன்று வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியில வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அதுவும் மாசி மாசம் வரக்கூடிய ஏகாதசி இன்றைய தினத்துல நாம வழிபாடு செய்யறதால, இப்படி தனியே தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறதால முழு அருள் அன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். பெருமாள் கிட்ட இல்லாத பணங்களோ செல்வங்களோ பொருட்களோ இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த செல்வத்தை நாமும் ஈட்டணும், நம்ம கிட்டையும் அந்த செல்வம் வரணும் அப்படின்றவங்க மாசி மாதம் இருக்கக்கூடிய இந்த ஏகாதசியை தவற விடாமல் நீங்க வழிபாடு செய்றீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. இதை வந்து விஜயா ஏகாதேசி அப்படின்னு சொல்றாங்க. விஜயா அப்படின்னா வெற்றி அப்படின்னு பொருள். கடல் தாண்டி நாம பயணம் செஞ்சு வேலை வாய்ப்புகளை அங்க ஏற்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும்னு நினைக்கிறவங்க இந்த ஏகாதேசியை தவற விடாம நீங்க செஞ்சீங்கன்னா, நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது பூ கூட விழுது பாருங்க, அவ்வளோ ஒரு தாத்பரியம் நிறைந்த இந்த ஏகாதசியை நீங்க மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். எதனால இவ்வளோ அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராமபிரானே, சாட்சாத் ராமபிரானே இந்த ஏகாதசி விரதத்தை அனுசரிச்சு தான் கடல் கடந்து இலங்கை சென்று வெற்றி பெற்று சீதாதேவியை மீட்டு வந்தார் அப்படின்னு புராண கதைகளும் கூறப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஏகாதசிய, வெற்றிக்கு உரித்தான இந்த ஏகாதசியை நீங்க எல்லாரும் வழிபாடு செஞ்சு தீபம் ஏற்றி ராமபிரானை, பெருமாளை சீதா தேவியை மற்றும் லக்ஷ்மி தேவியை வழிபட்டு, லக்ஷ்மி தாயாரையும் வேண்டுனா நமக்கு பணம் செல்வம் கிடைக்கும். லக்ஷ்மி தாயாரையும் வழிபட்டு பல அனுகிரகங்கள் பெறணும் அப்படின்னு நானும் இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். தீபம் ஏத்தினா நமக்கு எல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னு நினைக்காதீங்க. பர்டிகுலரா இந்த ஏகாதசி அன்று நீங்க மாலை பொழுதுல 6 மணிக்கு தீபம் ஏத்தி மனமாற உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன்கள் தீரணும்னு பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நீங்க நினைச்சது நடக்கும். சீக்கிரத்திலேயே உங்கள் கடன் அனைத்தும் அடைந்து செல்வ செழிப்போடு வாழலாம். நன்றி.